இப்போ நீங்கள் சாதாரண மாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ண மெல்ட் ஆகும். அந்த பாஞ்சுக்கு டேமேஜோ தேய்மானம் ஆகாது. டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா பாஞ்சோட லைஃப் வந்து செவன் இயர்ஸ், ஏழு வருஷம் வரும். அஞ்சு வருஷம் உங்களுக்கு கேரண்டி வரும். அஞ்சு வருஷத்துக்குள்ள பாஞ்சு பிஞ்சு போச்சு கெட்டு போச்சுன்னா கம்பெனியே ஃப்ரீ கொடுத்துரும். பாருங்கள், பாஞ்சுக்கு இந்த டேமேஜோ தேய்மானம் ஆகாது. இந்த மாதிரி டீயே கொட்டினாலும் அந்த இடத்துல வித்தின் செகண்ட்ல வச்ச செகண்ட்லேயே பாருங்கள் என்ன கரை போட்டிருக்கோ அது அப்படியே ட்ரை ஆயிரும்.
அது போக எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாஞ்ச் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
பேனில் டஸ்ட்லாம் வால் சீலிங்கு சென்ட்ரிங் டஸ்ட்டோட நீங்கள் ஃபுல்லாகவே இப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது Aqua mop அப்படின்ற ஒரு பெரிய கம்பெனிக்கு வந்திருக்கோம். இவங்க வந்து நவீன முறையில் ஒரு மோப் வந்து தயாரித்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார், இந்த மோப்பு பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், இதை நாங்கள் பதினெட்டு வருஷமாக தயாரிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
சரி.
இது சாதாரண மாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு மாற்றணும். இந்த பாஞ்சு பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வரும். கம்பெனியும் உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி கொடுத்துரும்.
சரி,
அதை வீடை பெருக்கலாம் தேவையில்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆயிரும். உடனே தூசி மண் எல்லாமே எடுத்துடும் சார்.
ஓகே சார், இப்போ மற்ற சாதாரணமாக கடைகளில் கிடைக்கிற அந்த மோப்புக்கும் உங்களுடைய இந்த மோப்புக்கும் என்ன வித்தியாசம்?
சரிங்க. சாதாரண மாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கைட்டை புளியணும், வீடை பெருக்கணும். பெருக்கணும் ஃபைன் டஸ்ட்லாம் உங்கள் தரையை விட்டு போகாது. அந்த தூசி உங்கள் ஃப்ளோர்லேயே கிடக்கும். இந்த நூல் மாப்பு போய் துடைக்கும் போது அந்த ஃப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னா லைனில் கார்னர்ஸ் வரைக்கும் உங்கள் ஃப்ளோரே கெட்டு போகும். அது மட்டும் இல்லை, சாதாரண மாப்பில் ஆயிலே கொட்டினாலும் தொடச்ச போது பார்த்தீங்கன்னா பிசு தன்மையெல்லாம் இருக்கும். அது மறுபடியும் அது உங்கள் ஃப்ளோர்லேயும் ஃப்ளோரோட லைஃப் சீக்கிரம் கெட்டு போகும் சார். இந்த மாப்பில் பார்த்தீங்கன்னா மண் தூசி ஆயில் கரையெல்லாம் வித்தின் செகண்டில் ட்ரை ஆயிரும் சார்.
அப்படி
சோப்பு தனி ஒர்க்காக பண்ணணும். இந்த மாப்பில் ப்ளைன் வாட்டருக்கு பண்ணுவீங்க. இந்த மாப்பில் ஒன் டைம் பண்ணாலே போதும். இந்த சோப் கரை அழுக்கு கரை எல்லாமே டோட்டலாக ட்ரை ஆயிரும் சார்.
ட்ரை ஆயிரும். ரைட் சார், இப்போ இந்த மோப்புடைய ப்ரைஸ் என்னென்ன ரேஞ்சில் வச்சுருக்கீங்க?
சார், இது வந்து ஆக்சுவலாக ஒரே ரேட் தான் சார். இது வந்து நைன் நைன்ட்டி விற்கிறோம் சார். தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபாய்க்கு விற்கிறோம். இங்கே இரநூறுவா டிஸ்கவுண்ட் போக செவன் நைன்ட்டி கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி கொடுத்துறோம். அதாவது எக்ஸ்ட்ரா ரேட் வந்து நைன் நைன்ட்டி வரும் சார்.
சரி,
இப்போ இரநூறுவா கம்பெனி ஆஃபர் கொடுத்துறோம், செவன் நைன்ட்டி கொடுக்குறோம். இரநூறு டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் செவன் நைன்ட்டி. அதே போல் உங்கள் சேனல் இதுக்காக உங்களுக்கு ஒரு பாஞ்ச் ஒன்று ஃப்ரீயாக தரேன் சார்.
அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி எம்ஜி டிவிலேருந்து நாங்கள் பார்க்குறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புக் பண்ணும்போது பொதுவாக அந்த கம்பில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இதே மாதிரி பாஞ்சு வந்துடும் இல்லையா? வந்துடும். அது போக எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாஞ்சு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நம்மளோட எம்ஜி டிவிலேருந்து பார்க்குறோன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக இது நம்ம சேனல் பேர் சொல்லி கேளுங்க. சார் வந்து உங்களுக்கு இந்த ஒரு பாஞ்சு வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ரொம்ப thanks sir. Sir, இப்போ இந்த மாடல் இந்த இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுது டெமோ காமிக்கிறீங்களா?
ஆ காமிக்கிறேன் சார். இப்போ பாருங்கள். வணக்கம், இது உங்களுடைய நம்மளுடைய அக்வா மாப்பு. இதை நான் எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன், கொஞ்சம் பாருங்கள். இந்த பாஞ்சு பாருங்கள், இது ஒரு கல் மாதிரி இருக்கும், நல்லா கல் மாதிரி இருக்கும். இது தண்ணியில் ஒரு அஞ்சு செகண்ட் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பாஞ்சு மாதிரி ஆயிரும். சாதாரண மாப்பில் எடுத்தீங்கன்னா தண்ணியில் டெக் பண்ணி எடுத்தீங்கன்னா ட்ராப் ட்ராப்பாக தண்ணி கீழே கொட்டும். இதில் பாருங்கள் எப்படி ரெண்டு வாட் சக் பண்ணும். சக் பண்ணுற வாட்டர் ஒரு ட்ராப்டே கீழே கொட்டாது. இப்போ பாருங்கள், இப்போ ரிலீஸ் பண்ணுற பாருங்கள், இவ்வளோ வாட்டர் இருந்துமே கீழே கொட்டல.
அப்படிங்கும்போது லைட்டாக தண்ணி எடுத்தாலே போதும், நீங்கள் ஒரு பெரிய ஹாலே க்ளீன் பண்ணிக்கலாம். பக்கெட் எடுத்துகிட்டு போக தேவையில்லை. பாருங்கள், முன்னாடி போனீங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியேறும், அழுக்கெல்லாம் ஊறிக்கிறோம். பின்னால் தண்ணி, குப்பம், மண், டஸ்ட்டு, வாட்ரு, ஹேர் எல்லாமே வித்தின் செகண்டில் ட்ரை ஆயிரும். இப்படியே கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி ஒரு பெரிய ஹாலே க்ளீன் பண்ணால் க்ளீன் பண்ண வித்தின் செகண்டில் ட்ரை ஆயிரும். தொட்டு பாருங்கள், அதுவே காஞ்சிரும். ஒரு ட்ராப் ஈரமோ அழுக்கோ கரையேறுவாது. இதை கைட்டப்படியே தேவையில்லை. இந்த ரிவரை மேலே தூக்குனீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் பக்கெட்டில் போயிடும். பாஞ்சு அந்த ஒரு அழுக்கோ கரையோ எதுவுமே இருக்காது. அதே போல் நீங்கள் வீடை பெருக்குவீங்க இல்லையா, என்னதான் பெருக்கும் போது நீங்கள் நூறு தான் பெருக்கலாம். மாதிரி ஃபைன் டஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத தூசி மண்ணெலாம் நீங்கள் பெருக்கினாலும் போகாது. பெருக்கும் போடைய காற்று பறந்து பெட்டுக்கல்ல பீரோக்களை பழசை கட்டு போகும். மாப் சும்மா வச்சாலும் இந்த ஒரு ஸ்பிங்கர் தான் பாருங்கள், ஒரு அழுத்த கூட தேவையில்லை, சும்மா ஸ்பிங்கர் இருந்தாலே போதும். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத தூசி மண் டஸ்ட்டு ஹேர் முடியலாமே டோட்டலாக செட் பண்ணி சார். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத தூசி மண் எல்லாமே பாஞ்சிலே ஸ்டோர் பண்ணி வச்சிடும். இது கீழே கொட்டாது. எப்போ க்ளீன் பண்ண நினைக்கிறீங்களோ அப்போ தண்ணியில் டிக் பண்ணிவிட்டு இந்த இவரை மழை தூக்கினீங்கன்னா அதுவே புழிஞ்சிடும். பாஞ்சு அந்த ஒரு அழுக்கோ கரையோ எதுவுமே இருக்காது. பாருங்கள், பாஞ்சு அந்த டஸ்ட்டு ஹேர் எதுவுமே இருக்காது. அதே போல் நம்ம சாப்பிடும்போது இந்த மாதிரி பால், டீ, காஃபி, ஜாஸ், சாம்பார் சமைக்கும் போது சட்னி, ஆயில் எது கொட்டினாலுமே குழந்தை ஈரன் போயிட்டாங்க இல்லை ஏதாவது கொட்டினாலும் சாதாரண மாப்பெலாம் பார்த்தீங்கன்னா விடலாம் பரப்பும். மாப்பப்பில் அந்த இடத்துல வச்சாலே போதும், அழுக்கு, கரை, தூசி, மண், டஸ்ட்டு, ஹேர் முடியலாமே வித்தின் செகண்ட்லேயே ட்ரையர். எந்த ஒரு கரை இருக்கா சிஸ்டமே இருக்காது, அப்படியே எடுத்துரும், கீழே கொட்டாது. எப்போ கொண்டு போய் நீங்கள் ரிலீஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அப்போ பக்கெட்டில் போய் இழுத்தீங்கன்னா அது ரிவர் இழுத்தாலே போதும், டஸ்ட்லாம் அப்படியே கீழே போயிடும். பாஞ்சு அந்த டஸ்ட்டுமே ஹேருமே இருக்காது. அதே போல் டீ கொட்டுறீங்க, லைவாக ஃப்ளோர்லேயே காமிக்கிற மாதிரி இருங்க. இந்த மாதிரி டீயே கொட்டினாலும் சாதாரண மாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா விடலாம் பரப்பும். மாப்பப்பில் அந்த இடத்துல வித்தின் செகண்ட்லேயே வச்ச செகண்ட்லேயே பாருங்கள் என்ன கரை போட்டிருக்கோ அது அப்படியே ட்ரை ஆயிரும், அப்படியே எடுத்துரும். என்ன போட்டிருக்கோ அதை அப்படியே எடுத்துரும். இதை க்ளீன் பண்ணும்போது தண்ணியில் டெக் பண்ணிவிட்டு இந்த ரிவர் இழுத்தீங்கன்னா அதுவே டஸ்ட்லாம் ஃபுல்லாக பக்கெட்டில் போயிடும். அதே போல் ஒரு பாஞ்சோட லைஃப் வந்து செவன் இயர்ஸ் வரும், ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி. ஹீரபிள் டெக்காக பாருங்கள், ஃபயர் பண்ணி காமிக்கிறோம். இதில் நீங்கள் ஆசிட், லைசால், டாமேக்ஸ் எந்த கெமிக்கல் யூஸ் பண்ணால் பாஞ்சுக்கு டேமேஜும் ஆகாது. இப்போ நீங்கள் சாதாரண மாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணே மெல்ட் ஆகும், இந்த பாஞ்சுக்கு டேமேஜோ தேய்மானம் ஆகாது. டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா பாஞ்சோட லைஃப் வந்து செவன் இயர்ஸ், ஏழு வருஷம் வரும். அஞ்சு வருஷம் உங்களுக்கு கேரண்டி வரும். அஞ்சு வருஷத்துக்குள்ள பாஞ்சு பிஞ்சு போச்சு கெட்டு போச்சுன்னா கம்பெனியே ஃப்ரீ கொடுத்துரும். பாருங்கள், பாஞ்சுக்கு இந்த டேமேஜோ தேய்மானம் ஆகாது. இது வெறும் தரைக்கு மட்டும் வாங்கலை, செவரு, கதவு, வால் டைல்ஸு, கிச்சன் டைல்ஸு, கிச்சனில் கபோர்டு இருக்குது, உட்டன் டோரு, பிளேட்லாம் எவ்வளோ ஹைட்லாம் இன்ச்சு பாயிண்டா இன்ச்சு பாயிண்டாக ஹைட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Clock wise, anti clock wise ஹைட்டை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி செவர் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி செவரு, கதவு, வால் டைல்ஸு, கிச்சன் டைல்ஸு, கிச்சனில் கபோர்டு இருக்குது, உட்டன் டோரு, பிளேவுட்லாம் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செவர்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த மாதிரி உட்டன் கபோர்டு ஒர்க்லாம் நீங்கள் கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கபோர்டெல்லாம் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். உட்டன் டோரு கபோர்டெலாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே போல் டைல்ஸ் ஒட்டிருப்பீங்க இல்லையா, இந்த மாதிரி டைல்ஸ் இந்த மாதிரி ஜாயின் லைன் போட்டிருப்பீங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி வால் டைல்ஸு, கிச்சன் டைல்ஸ் வரைக்கும் ஜாயின் லைன் போட்டிருப்பீங்க. துடைக்கும் போது ஆயிலாம் உள்ள டாட் ஆகி டைல்ஸே கெட்டு போகும். ஹைட்டு நீ எவ்வளோ ஹைட்லாம் அந்த மாதிரி டைல்ஸ்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். வால் டைல்ஸு, கிச்சன் டைல்ஸு, கிச்சனில் கபோர்டு இருக்குது, உட்டன் டோரு, இந்த மாதிரி பெயிண்டிங் வால்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம்.
டஸ்ட் இருந்தாலும் அதுவே டோட்டலாக ஷக் பண்ணிடும். பார்த்தீங்கன்னா செவர் மட்டும் இல்லை, நம்ம சீலிங் ஃபேன் இருக்கு இல்லையா, நம்ம சீலிங் ஃபேனில் டஸ்ட்லாம் வால் சீலிங்கு சென்ட்ரிங் டஸ்ட்டோட நீங்கள் ஃபுல்லாகவே இப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சீலிங் ஃபேனில் ஒட்டுற டஸ்ட் இருந்தாலும் நீங்கள் துணியை வச்சு பண்ணால் ஒட்ட வச்சு பண்ணால் கீழே விழும். சோஃபா வச்சுருக்கீங்க, பெட் வச்சுருக்கீங்க, பெட்டில் விழும், மறுபடியும் பிறகு பெட்டு கெட்டு போகும். இதில் என்ன டஸ்ட் இருந்தாலும் அதிலே ஒட்டிக்கிறோம். இது கீழே கொட்டாது. எப்போ க்ளீன் பண்ண போகிறீங்களோ அப்போ தண்ணியில் டிப் பண்ணிட்டு பாருங்கள், இந்த ரிவரில் இருந்து ஃபுல்லாக பக்கெட்டில் போயிடும். இந்த பாருங்கள், பக்கெட்டில் பாருங்கள், டஸ்ட் அப்படியே பக்கெட்டில் இருக்கும். இந்த ஒட்டடையில் பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் வந்துடும். அதே போல் சின்டெக்ஸ் டேங்க்லாம் இருக்கு வச்சுங்களா, டேங்க்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரௌண்ட் வச்சு க்ளீன் பண்ணுவீங்க. அவங்க மேலாப்பில் க்ளீன் பண்ணுவாங்க. இந்த பைப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு தண்ணி இருக்கும். நல்லா இருந்தால் ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்குள்ளே இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாசம், சால்ட்டு எல்லாம் ஸ்டோர் ஆகி பாலிஸ் டேங்கே கெட்டு போகும். நீங்களாம் நீங்கள் உள்ளே இறங்க தேவையில்லை. ஒரு பத்து வயசு பையன் இருந்தாலே போதும். நீங்கள் தண்ணியை திறந்து விட்டுருங்க, அதில் ப்ளீச்சிங் பவுடரோ ஆசிட்டோ உள்ள தெளிச்சு விட்டு நீங்கள் உள்ளே இறங்க தேவையில்லை. டேங்க் சைஸுக்கு நீங்கள் எவ்வளோ டேங்க் வச்சிருக்கீங்க அந்த டேங்க் சைஸை ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நீங்கள் உள்ளே இறங்க அந்த மாப்பை மட்டும் உள்ள விட்டு ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும். அடியில் உள்ள பாசம், மைனூட்டஸ்ஸு, சால்ட் வாட்டர் எல்லாமே சக் பண்ணிக்கிறோம். சக் பண்ணுற வாட்ரு கீழே கொட்டாது, ஒரு ட்ராப்லேயே கீழே கொட்டாது. அப்படியே கொண்டு போய் ஒன் டைம் டிக் பண்ணால் ரெண்டு லிட்டர் வாட்டர் இருந்தாலும் ஒரு டைம் டிக் பண்ணாலே போதும். எடுத்து அப்படியே வெளியே கொண்டு போய் புழிஞ்சு அந்த மாதிரி நாலு டைம் அஞ்சு டைம் பண்ணாலே போதும். டேங்கில் என்ன டஸ்ட் இருக்கோ அதை அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம். அதே போல் உங்கள் ஃப்ளோரில் இந்த மாதிரி தண்ணி கொட்டுது, இல்லை சின்ன குழந்தை வாமிட் பண்ணிட்டாங்க, யூரின் போயிட்டா கூட சாதாரண மாப்பெல்லாம் விடலாம் பரப்பும். நம்ம பாருங்கள், எந்த இடத்துல குடிச்சு அதில் வச்சாலே போதும், ரிவர்ஸ் எடுத்தீங்கனாலே போதும். என்ன டஸ்ட் இருக்கோ அது அப்படியே வித்தின் செகண்டில் ட்ரை ஆயிடும். ஃபேன் போடணும், காய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுவே எடுத்துடும். எடுத்து அப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், கைட்டை புளிய தேவையில்லை. அதே போல் சோபா இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சோபாவில் குழந்தைங்க யூரின் போயிட்டாங்க, இல்லை வாமிட் பண்ணிட்டா கூட பாருங்கள், நம்ம சோபாவில் என்ன கொட்டினா சோபாவே கெட்டு போகும். இந்த சோபாவில் என்ன கொட்டிருக்கோ அதை கொஞ்சம் ஸ்லோவாக அழுத்திங்கனாலே போதும். அந்த சோபாவில், பெட்டில், கார்பெட்டில் உள்ள டஸ்ட்லாம் அப்படியே ஒரு வெறும் ஈரம் தான் இருக்கும், தண்ணி இருக்காது, வெறும் ஈரம் தான் இருக்கும். அந்த ஈரத்தை பார்த்தீங்கன்னா தண்ணியை அப்படியே புழிஞ்சிக்கிறோம். அப்படியே ஈஸி ஈஸியாக புழிஞ்சிக்கலாம். சோபாவில், பெட்டில், கார்பெட்டில், கார்மெட்டில் உள்ள டஸ்ட்லாம் அப்படியே ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் சார். ஒரு பாஞ்சோ லைஃப் வந்து செவன் இயர்ஸ் வரும், ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி வரும் சார். ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள பாஞ்சு பிஞ்சு போச்சு, கெட்டு போச்சுன்னா ஃப்ரீ தான். அது போக கடையில் வந்து நைன் நைன்ட்டி வரும் சார். இங்கே கம்பெனி ஆஃபருக்காக ஒரு இரநூறுவா டிஸ்கவுண்ட் போக செவன் நைன்ட்டி கொடுக்கும், வித் செவன் இயர்ஸ் வாரண்டி கொடுக்கும். அது போக ஒரு பாஞ்சு உங்கள் வியூவர்ஸுக்காக இந்த பாஞ்சு வெளியே வாங்கினாலும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் சார். அது ஒன்று ஃப்ரீயாகவே தரும் சார். ஒரு பாஞ்சு ஏழு வருஷம் வரும், இன்னொரு பாஞ்சு ஃப்ரீ. ஏழிலும் பதினாலு வருஷம் கழிச்சா மாற்ற போகிறீங்க. இல்லை தரைக்கு ஒரு பாஞ்சு, வாலுக்கு ஒரு பாஞ்சு கூட நீங்கள் கழட்டி கழட்டி போட்டுக்கலாம். ஏன் கேட்கலாம், இப்போ கழட்டுறது நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஈஸியாக லேடிஸே க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ரெண்டு ஸ்க்ரூ, இங்கே ரெண்டு ஸ்க்ரூ, நாலு ஸ்க்ரூ கழட்டினா பாஞ்சு தனியாக ரிலீஸ் ஆயிரும். இதிலே பாருங்கள், பாஞ்சு நாலு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் நீங்களே கழட்டி போட்டுக்கலாம். இல்லை தரைக்கு ஒரு பாஞ்சு போடுறீங்க, இல்லை டேங்க் ஒரு பாஞ்சு போடுறீங்க, கழட்டி கழட்டி போட்டுக்கலாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் ஏரியாலாம் எப்படி க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சாதாரண துணி மாப்போ துணி வச்சு பண்ணிங்கன்னா அப்படி தொடப்பீங்க. தொடச்சி அந்த லைனில் உள்ள ஆயில் ஃபுல்லாக அதில் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைன் டாட்டா இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ஸ்டோர் ஆயிரும். இந்த மாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த லைன் இருக்குன்னா அப்படி துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் மேலே பார்த்தீங்கன்னா ஹைட்டு நீங்கள் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், தேவையான ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிச்சன் துடைக்கும் போது கிச்சனில் எந்த ஒரு ஆயில், எண்ணெய் கரை பிஸ்னஸ் இருந்தால் எதுவுமே இருக்காது. அதுவே அந்த அந்த கேப்லலாம் எடுத்துடும். அதே மாதிரி பெயினில் வாலில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் தெரிஞ்சிருக்கும். அந்த ஆயிலில் நீங்கள் வாலில் உள்ள ஆயிலில் நீங்கள் ஈஸியாக அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், லைட் இருக்குது, இல்லை நான் ஃபுல்லாகவே கைட் பண்ணுவேன். பாருங்கள், இதுக்குள்ளேயே காமிக்கிறேன், எந்த ஒரு ஆயில் இருக்காது. தொடச்சது பாருங்கள், அந்த தொடச்சதுக்கும் தொடக்க உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அதே போல் உங்கள் வீ கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கபோர்டு போட்டிருப்பீங்க. கபோர்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த ஆயிலாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் துணியை வச்சு கபோர்டை வச்சு பண்ண முடியாது, துணி தண்ணியை வந்து டேரெக்டாக அப்ளை பண்ண முடியாது. இந்த பாஞ்சில் வந்து வெறும் வெட்டு தான் இருக்கும், இப்போ தண்ணி இருக்காது. அதனால் பாருங்கள், அந்த மாதிரி கபோர்டெலாம் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஹைட்டாகவும் இருக்கும், நீங்கள் ஏறி பண்ண முடியாது, லேடிஸால் பண்ண முடியாது. நீங்கள் ஃப்ளோரில் நின்ன வாக்கிலே பாருங்கள், ஈஸியாக அப்படி தொடச்சிக்கலாம். கபோர்டு, உட்டன் டோரு, பிளைவுட் டோர்லாம் நீங்கள் ஈஸியாக அப்படி தொடச்சிக்கலாம். ஈரமும் இருக்காது, உங்கள் கபோர்டு லைஃபும் கெட்டு இது போகாது. பாருங்கள், இந்த ஆயில் பீஸுக்கெல்லாம் அந்த மாதிரி கரையெல்லாம் இருக்குது, அந்த கரையெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு வாங்க, அதுவே எடுத்துரும். பாத்ரூம் எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்க்குறேன். பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரெல்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிடுவீங்க. இப்போ பாத்ரூம் மேக்ஸிமம் வால் ஏழு அடிக்கு மேலே டைல்ஸ் ஒட்டிருப்பீங்க. நீங்கள் நின்று துணி வச்சு பண்ண முடியாது. இந்த மாப்பில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சோப்பு தொ குளிக்கிற சோப்பு வரக்குள்ள அதெல்லாம் ஒட்டும். அதே போல் சால்ட்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சால்ட்டாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இந்த மாப் தண்ணியில் டிக் பண்ணுறீங்க, சோப் ஆயில் போட்டு புழிஞ்சிட்டு இந்த மாதிரி துடைக்கும் போது கிச்சனில் இந்த மாதிரி பாத்ரூம் டைல்ஸ்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கரையும் இருக்காது. இந்த மாதிரி பாத்ரூம் டைல்ஸ் எந்த ஒரு கரையும் இருக்காது. ப்ளஸ் இந்த மாதிரி சோப்பு இருந்தாலும் அதுவே ஃபுல்லாக எடுத்துடும். எடுத்துன்னு பாருங்கள், இந்த மாதிரி அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, பாருங்கள், இதெல்லாம் இல்லை பாத்ரூமில் உள்ள அழுக்கு. இந்த மாதிரி புழிஞ்சாலே போயிடும். இல்லை நீங்கள் பக்கெட்டே கொண்டு இல்லை பாத்ரூமில் அந்த மாதிரி தண்ணியை பிடிக்கிறீங்க, லைட்டாக ஒரு டாட்டு வச்சாலே போதும், அதுவே உறிஞ்சிக்கிறோம். பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் உறிஞ்சிக்கிருச்சு. இப்போ புளிக்கிறது க்ளீன் பண்ணுறது இவ்வளோ தான் ஈஸி. க்ளீன் பண்ணுறதுல கைட்டெலாம் தேய்க்கவே இல்லை. இந்த ரிவரை மேலே தூக்குனீங்கன்னா எல்லாமே பாத்ரூம் ஃபுல்லாக போயிடும். அதே போல் ஃப்ளோரில் நீ குறைக்கணும், ஃப்ளோரில் நீ ஈஸியாக துடைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளோரில் டஸ்ட்லாம் எடுத்துடும், எடுத்து அப்படியே ஈஸியாக புழிஞ்சிக்கலாம். அதே போல் இந்த மாதிரி பிளைவுட் டோர் பாத்ரூம் டோரில் பார்த்தீங்கன்னா குளிக்கும் பார்த்தீங்கன்னா சோப்பு போட்டு இந்த சால்ட் தண்ணி தான் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக விட்டுருக்கோம். இந்த மாதிரி டோர்லாம் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஃப்ளோரில் பாத்ரூம் டோர்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். பிளைவுட் டோர்லாம் ஈஸியாக அப்படியே போட்டுக்கலாம். எடுத்து அதே மாதிரி புளியறதா எடுத்து அப்படி ஈஸியாக இந்த விழுந்தாலும் அதுவே புளிஞ்சிடும்.
ஓகே நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் சார் வந்து ஃபுல்லாக அந்த மோப் பற்றி டெமோ காமிச்சிருப்பாங்க. சார், இப்போ வந்து இதில் கலர்ஸ் வந்து என்னென்ன கலர்ஸ் வருது?
இது வந்து க்ரீன் இருக்குது சார், ரெட் இருக்கும், ப்ளூ.
சரி
அதாவது க்ரீனுக்கும் ரெட்டுக்கும் வந்து பாஞ்சு வந்து எல்லோ தான் வரும், ப்ளூவுக்கு மட்டும் ப்ளூ வரும்.
சரி, ஓ அப்படி.
ஆமாம், இது வந்து ப்ளூ,
ஸோ இதுதான் ப்ளூ இல்லையா? ஸோ இந்த ப்ளூவுக்கு வந்து பாருங்கள், இந்த ப்ளூவுக்கு வந்து ப்ளூ கலர் தான் வருது கீழே பாஞ்சு. ஒவ்வொரு கலருக்கும் வந்து மற்ற கலர்ஸ்க்கெலாம் எல்லோ கலரில் வந்துடுது. இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லோ கலரில் வருது.
எல்லோ கலர் தான்.
நம்ம MG TV சப்ஸ்கிரைபருக்கு வந்து அந்த ஒரு பாஞ்ச் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதை இதோட அட்டாச் பண்ணிட்டீங்க.
இதை அட்டாச் பண்ணிட்டாச்சு.
ரைட்டு. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்துமே ஒரு நியூ இயர் வரைக்கும் கொடுப்பீங்களா சார்?
இல்லை, உங்கள் கஸ்டமர் வரந்தாலும் கொடுத்துருவோம், கொடுத்துட்டு கொடுத்துருவோம் சார்.
எப்போ வந்து கேட்டாலும் கொடுக்குறீங்க.
நீங்கள் வர சார் கொடுத்து கொடுத்துருவோம்.
நம்ம MG TV சப்ஸ்கிரைபர் எப்போ கேட்டாலும் சார் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து மிஸ் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா இது இந்த பாஞ்சு மட்டும் விலை எவ்வளோ sir?
Three hundred rupees sir, முந்நூறுரூபா வரும் சார்.
முந்நூறுரூவா. ம் ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி.
ஆமாம், டிஸ்கவுண்ட்டு. அது போக அஞ்சு வருஷம் உங்களுக்கு கேரண்டியும் இருக்குது.
சரி சரி சரி, அஞ்சு வருஷம் கேரண்டி இருக்குது.
கேரண்டி ப்ரீ.
இப்போ இடையில வந்து
இது பார்த்தீங்கன்னா இது பைப் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் தான் சார்.
சரி
இது வந்து நெளியாது, உடையாது, துருப்பிடிக்காது.
ஓடே இப்போ நீங்கள் இது வந்து ஏதாச்சும் டேமேஜ் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சர்வீஸ் எப்படி பண்ணலாம்?
சரிங்க சார். சர்வீஸ் வந்து லோக்கல்னால் நாங்கள் வீட்டு நிறைய போய் பண்ணிடுவோம் சார்.
சரி,
இல்லை வெளியூர்னா கொரியரில் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
கொரியர்லேயே பண்ணி.
அங்கே டிஸ்ட்ரிக் வரையும் எல்லா ஊர்லேயும் பிரான்ச் இருக்குது. அந்த ஊரில் எங்கள் பிரான்ச் அவைலபிள் இடத்துல நீங்கள் கால் பண்ணாங்க, நாங்கள் வீட்டில் வந்து பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓ,
இல்லை கொஞ்சம் அவுட்டரும் நாங்கள் கொரியரில் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
அதாவது வந்து பக்கத்துலேயே இருந்தால் வீட்லேயே வந்து கலெக்ட் பண்ணிக்கிறீங்க,
நாங்களே கலெக்ட் பண்ணி சர்வீஸ் வீட்டிலே பண்ணி கொடுத்துருவோம். ஒன் டேயில் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி விட்ருவீங்க.
இல்லை அதை கொஞ்சம் அவுட்டர் ஏரியானா ஒரு டூ டேஸ்க்குள்ளே கொரியரில் போகும். பண்ணி
இப்போ சர்வீஸ் வர்றாங்கன்னா சர்வீஸ் காஸ்ட் எதுவும் இருக்கா?
ஃப்ரீ சார். ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே போச்சுன்னா ஃப்ரீ சார்.
ஃப்ரீ, அஞ்சு வருஷம் ஃப்ரீ உங்களுக்கு ஒரு மோப்புக்கு.
ஆமாம் சார். ஆமாம். இது அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பைப் வந்து உங்களுக்கு லைஃப் டைம்லாம் இருக்கும் சார்.
ஆ சரி.
சொத்து மாதிரி கிடக்கும், உடையாது, நெளியாது, துருப்பிடிக்காது. ஸ்டெயின்லெஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி த்ரீ not ஃபோர்மாங்க.
அப்போ தண்ணி ஃபுல்லாக பட்டாலும் பிரச்சனை.
தண்ணி ஃபுல்லாக போட்டால் எந்த மாதிரி ரஸ்ட் ஆகாது சார். ஒன்றுமே துருவே பிடிக்காது சார்.
ம் ஓகே ஓகே.
நெளிய கூட செய்யாது சார்.
உப்பு தண்ணியில் பட்டாலும் பிரச்சனை இல்லைங்க சார்.
என்ன பண்ணாது சார். அதான் சார் ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி சார்.
சரி ரைட் சார். இப்போ வந்து நியூவாக ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணுறாங்க, இதை எப்படி யூஸ் பண்ணணும்?
சரிங்க சார்.
வாங்கின பின்னாடி என்ன பண்ணணும்?
சார் இது வந்து நல்லா ஹார்டாக இருக்கும் சார். அழுத்தி பாருங்கள், நல்லா ஹார்டாக இருக்கும்.
இந்த பஞ்சு இருங்க இருங்க பார்க்குறேன், கல் மாதிரி இருக்கு.
இப்படி கல்லு ஆமாம் ஆமாம் கல்லுமா இருக்குல்ல சார். தண்ணியை கவரை கிழிச்சிட்டு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு வச்சாலே பாஞ்சு மாதிரி சாஃப்டாக பாஞ்சு மாதிரி இருக்கும் அந்த இருக்கும். இது வந்து எவ்வளோ ஹார்டாக கல்லு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி ஹார்டாக இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. இந்த ரிவர் எதுவுமே ஒர்க் ஆகாது. இந்த ரிவர் வந்து புளியறக்கா உள்ள ரிவர் ரிவர் இழுக்க முடியாது. தண்ணியில் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா பாருங்கள், அந்த மாதிரி சாஃப்டாக பாஞ்சு அழுத்தி பாருங்கள், எவ்வளோ சாஃப்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது இப்படி சாஃப்டாக தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும்.
ம் ம்
நீங்கள் சோப் வாஷ் போகணும் மெயின்டெனன்ஸ்லாம் தேவையில்லை. டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா சாஃப்டாகவே இருக்கும். ஒரு three days four days use பண்ணால் வெளியூர் போகிறீங்க. நீங்கள் சாதாரண மாப்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் காய வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு போனால் தான் அந்த மாப் மறுபடியும் நல்லாயிருக்கும். இல்லை பூசினும் போது பேட்ஸ் மாடிக்கும். இந்த மாப் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வீட்டில் ஒரு தண்ணியோட ரெண்டு லிட்டர் தண்ணியோட வச்சுட்டு போனாலும் ஒன் ஃபேட்ஸ் மாடிக்காது, தண்ணி ட்ராப் ட்ராப்பாக அடிக்காது. டூ டேஸ் கழிச்சு த்ரீ டேஸ் கழிச்சு இந்த மாதிரி கல் மாதிரி ஏறும்.
ம் ஓ
அடுத்து என்னைக்கு யூஸ் பண்ண போகிறீங்களோ, ஒன் வீக்கோ ஒன் இயரோ இல்லை டென் இயர்ஸ் கழிச்சு வந்தாலும் தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு வச்சா பாஞ்சு சாஃப்ட் ஆயிரும்.
ஓகே ஓகே. அப்போ அப்போ இது வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா திரும்ப கல் மாதிரி ஆயிரும்.
அதனால் கெட்டு போகாது, ஒன்றுமே ஆகாது, ஆட்டோமேட்டிக் ஹார்ட் ஆயிரும். அடுத்து தேவைப்படும் போது எப்போ பண்ணாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா போட்டால் சாஃப்ட் ஆயிரும்.
ஓ, அந்த மாதிரி.
வீடை பெருக்கணும்ல அவசியமே கிடையாது.
இப்போ நீங்கள் வாங்கின பின்னாடி மக்களே இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. பத்து நிமிஷம் சார் அஞ்சு நிமிஷம் சொல்கிறாரு, நான் சொல்கிறேன் பத்து நிமிஷமே ஊற வச்சுருங்க.
அஞ்சு நிமிஷம் போதும்.
அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து மோ போடுங்க, நல்லா க்ளீன் ஆயிரும். சூப்பராக இருக்குது. நான் டெமோ நிறையா பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோவில், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது என்னென்னா லைஃப் டைம் உங்களுக்கு அஞ்சு வருஷம் கேரண்டியா சார்? அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் கேரண்டி. பாஞ்சு செவன் இயர்ஸ் வரும்.
ஓகே,
இன்னொரு பாஞ்சு ஆல்ரெடி ஃப்ரீயாக கொடுக்கும். ஏழுலும் பதினாலு வருஷம் கழிச்சா மாற்ற போகிறீங்க.
பதினாறு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை,
பதி ஃபோர்டீன் இயர்ஸ் பதினாலு இயர்ஸ் பதினாலு வருஷம்.
பிரச்சனை இல்லை. பாருங்கள், ஒரு ஆயில் ஆயிடுச்சு.
அது போக நீங்கள் பா அடுத்து நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இயர்ஸ் பாஞ்சு ரீபில் மட்டும் தான் மாற்ற போகிறீங்க.
ம் வராது.
இதில் எந்த ப்ராப்ளம் வராது. இது லேப் டைம் சொத்து மாதிரி கிடக்கும். பாஞ்சு மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்க முடியாது.
அப்படியும் வந்து உங்களுக்கு பஞ்சு வந்து ரொம்ப விலையில்லை, வெறும் முந்நூறுரூபா தான். ஏற்கனவே நமக்கு ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, தேவைப்பட்டுச்சுன்னா முந்நூறுரூவா தான் கொடுத்து ஈஸியாக வாங்கி மாற்றிக்கலாம்.
ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் கொடுத்துருவோம்.
அதாவது சார், நாங்கள் வந்து டெய்லி நாங்களுமே மோப்லாம் வாங்குறோம். நான் தான் எங்கள் வீட்டுக்கு வாங்குறது, அந்த நூலில் உள்ள மோப் தான் வாங்குறோம்.
சரி சார். சரி சார். சரி சார்.
ஒரு மாதம் தான் வருது. அதை அப்புறம் பிடிச்சி கிழிஞ்சு தூக்கி போட்டு.
அவ்வளோதான் வரும் சார். அது ஒரு மாதம் வரதை விட அதை மே அவங்க மட்டும் லேடிஸ்னால் பர்டிகுலர் ஒரு ஆள் தான் யூஸ் பண்ண முடியும்.
ஆமாம்,
இதை வந்து மூணு வயசு பசங்கள்லேருந்து எழுபது நைன்டி இயர்ஸ் ஓல்டு வயசானவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாரும்
ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றாங்க, சாப்பிட்டவொடனே சா சாதமோ சட்னியோ கொட்டுறாங்கன்னா ஜென்ஸ் பசங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க அந்த அடுத்த அவங்க அம்மா வந்து தொடச்சி இருந்தே அப்படி டாட்டாவே இருக்கும். இந்த மாப்பிள்ளை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இப்படி ஓரமாக வச்சுருந்தீங்கன்னா பசங்களே வந்து அந்த கரைப்பழத்தில் அப்படி லைட்டாக தொடச்சிட்டாங்களே போதும்.
ஓகே.
அதில் ஈரம் பட்டது அப்படியே ஒரு ட்ரை ஆயிரும். தொடச்சி அறிகுறிக்க கூடாது, அந்த கரையை மட்டும் தான் எடுக்கும்.
இது வந்து ரிவர்ஸில் எடுக்கும்போது அது எடுத்துருது, வாட்டர் ரிலீஸ் ஆகும்.
சார் ஃப்ரண்டில் போனீங்கன்னா வாட்டர் ரிலீஸ் ஆகும் சார். அதில் சோப் ஆயில் போட்டு பண்ணுறோம். நீங்கள் அந்த மாப்பில் பண்ணால் சோப் ஆயில் ஒரு பக்கெட், பிளெயின் வாட்டர் ஒர்க்காக பண்ணுவீங்க. பிளெயின் வாட்டரில் தொடச்ச பிறகு பார்த்தீங்கன்னா சோப் ஆயில் தொடச்ச மறுபடியும் பிளெயின் வாட்டரில் பண்ணால் தான் உங்கள் ஃப்ளோரில் வந்து எந்த ஒரு டாட் இருக்காமல் இருக்கும்.
ஆமாம்,
இல்லை வெள்ளை வெள்ளையாக டாட் டாட்டாக இருக்கும். அதுவே உங்கள் அந்த மாப் துடைக்கிறது உங்கள் ஃப்ளோருக்கு லைஃப் கம்மி. இந்த மாப்பில் பார்த்தீங்கன்னா அதுவே தண்ணி எடுத்துக்கிறது. சோப் ஆயில் உள்ளே போட்டு ஒன் டைம் லைட்டாக டிக் பண்ணாலே போதும், ஒரு லிட்டர் வாட்டர் ஸ்டக் பண்ணும். நீங்கள் பக்கெட்லாம் தூக்கிட்டு போதில்லை. அந்த பக்கெட்டை நீங்கள் ஒரு ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு ஒன் டைம் டிக் பண்ண ஹாலை மாப்பு வந்து ஒரு பத்துக்கு பத்து ஹாலே க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்டில் போகும்போது வாட்டர் ரிலீஸ் ஆகுது. இந்த தண்ணி எல்லாமே ரிலீஸ் பண்ணும்போது அதை சோப் ஆயிலாம் உங்கள் ஃப்ளோர்லேயே மிக்ஸ் ஆயிடுது. ரிவர்ஸில் இருக்கும்போது அதிலே வேக்கம் வரும். உரியக்கூடிய தன்மை இருக்கனால அந்த தண்ணி, அழுக்கு, கரை, தூசி, மண் எல்லாத்தையுமே டோட்டலாக ட்ரை பண்ணி வச்சிரு.
எல்லாம் சேர்ந்து வந்துடுது.
அது உறிஞ்சிக்கிறோம், உறிஞ்சி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கணும். மறுபடியும் ஸ்டோர் பண்ணது ஃபார்வர்ட் பண்ணும்போது வருமானு கேட்டிங்கன்னா வராது.
வராது.
வெறும் வாட்டர் தான் ரிலீஸ் பண்ணும். நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ரிவரை எப்போ ரிலீஸ் பண்ணுறீங்களோ அப்போ மட்டும்தான் அந்த பாருங்கள் தண்ணியெல்லாம் அப்படியே அழுக்கெல்லாம் அப்படியே வரும்.
அப்போ தான் எல்லாம் ரைட் ரைட்.
இப்படியே இந்த இடத்துல கொட்டினாலுமே நீங்கள் ஒன்றும் இது பண்ண முடியாது. அப்படியே சும்மா அப்படியே வச்சாலே போதும், அதுவே அப்படியே உறிஞ்சிக்கிறோம்.
Okay okay.
எந்த ஒரு இது கிடையாது. அதில் டாட் டாட்டா தண்ணியோ புள்ளி எதுவுமே இருக்காது சார். நீங்கள் அப்படியே வாக் பண்ணலாம். இது சாதாரண மாப்பெலாம் பார்த்தீங்கன்னா கிரானைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண மாப்பை போட்டு தொடச்சி நீங்கள் நடக்கவே முடியாது. மார்பிள்ஸ்லாம் இது நல்லா வழுக்கி விட்டுரும்.
ஆமாம், இருக்காது.
இதில் எந்த ஒரு டாட்டுமே இருக்காது. தொடச்சி அறிவுரையே இருக்காது. இந்த ஏரியா தொடச்சி அடுத்த ஏரியா போகங்களுமே ஃப்ளோர் ட்ரை ஆயிரும்.
ரைட்.
கரை இருந்தால் அதே போல் உங்கள் ஃப்ளோரில் அந்த மாதிரி ஜாயின் லைன் போட்டிருப்பீங்க. ஒவ்வொரு டைல்ஸ் போட்டுறதுக்கு லைன் போட்டிருப்பீங்க. நீங்கள் பெருக்கும்போது பார்த்தீங்கன்னா தூசி ஃபுல்லாக அந்த லைனில் ஸ்டோர் ஆகும்.
இது எடுத்துரும்.
அது ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக கருப்பாகவே இருக்கும்.
ஆமாம்
கருப்பு கருப்பாக அதுவே ஒரு நீங்கள் அவுட்டர் ஏரியா ஃபுல்லாக அந்த லைனில் இருக்கிற நீங்கள் எந்த மாப்பு எடுக்காது.
ஆமாம்
அதுக்கு தான் பாருங்கள் அந்த மாப்பில் பார்த்தீங்கன்னா லைன் லைனாக கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
பாஞ்சை சுற்றி லைன் லைனாக கொடுத்துருக்கோம். நீ துடைக்கும் போது அந்த லைனுக்குள்ளே போய் அதை அப்படியே எடுத்துகிட்டு தான் வரும்.
Right right.
அப்படியே அந்த அழுக்கை வெளியே தள்ளிட்டு அந்த மறுபடியும் இருக்கும்போது அந்த அழுக்கு உறிஞ்சிக்கிறோம்.
ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவோட ஃபைனலுக்கு வந்தாச்சு. சார், நீங்கள் இப்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாமே கொடுத்துறீங்க.
சரி,
இப்போ வந்து வெளிநாட்டில் இருந்து ஆர்டர் பண்ணால் அனுப்பிச்சி வைப்பீங்களா?
ஆல்ரெடி வெளிநாடுலாம் அனுப்பிக்கிட்டு தான் சார். அதர் ஸ்டேட் ஃபுல்லாக அனுப்பிட்டு இருக்கோம். வெளிநாட்டுமே பண்ணிக்கிறோம் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ இந்தியாவும் இருக்குது, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது,
இந்தியா ஆல்ரெடி இந்தியா ஃபுல்லாக எங்களுக்கு ஆர்டர் பண்ண மாதிரி ஆன்லைனில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கொரியர் எங்களுக்கு தனிப்பட கொரியரில் போடுறோம்.
வந்துகிட்டு இருக்காங்க.
அதர் ஸ்டேட்டில் ஒரு த்ரீ டேஸில் போகும் சார். இல்லை லோக்கல் தமிழ்நாடுக்குள்ளே இன்னைக்கு புக் பண்ணால் மண்ண ஒரு டூ டே மறுநாளே புக் டெலிவரி சார்.
நாளைக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் போயிடும் போயிடும் போயிடும்.
ஒரே நாளே போயிடும் சார். ஆல்ரெடி தமிழ்நாடுக்குள்ளே ஒரே நாளில்.
ஓகே
இன்னைக்கு காலைல ஒரு பத்து மணிக்கு புக் பண்ணால் நாளைக்கு ப பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும்.
ஓகே சார், இப்போ வந்து இது ஒரு பிஸ்னஸாக நான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க சில பேர். நாங்கள் எடுத்து வந்து நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணி நாங்கள் பிஸ் சேல்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி பிரான்ச்சஸ் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
பண்ணுவோம் சார், பண்ணிக்கிறோம் சார், பண்ணி கொடுக்குறோம்
அந்த மாதிரி கொடுக்குறீங்க. மொத்தமாக இதை எடுத்து வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுற அளவுக்கும் நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்பீங்க இல்லையா?
பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இதை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல பார்க்குறீங்க. இந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் பார்த்தோம், அடுத்து அலுமினியம் பண்ணோம். இப்போ ஃபுல்லாக சைனஸ்லேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டி பண்ணுறோம். இதில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஒரு தடவை வாங்கிட்டா நீங்கள் பாஞ்சிட்டா அடுத்து மாற்ற போகிறாங்க. லைஃப் டைம் அது வாட்டு கிடக்கும் சார்.
ஓ, இந்த ஒரே ப்ராடக்ட்டே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பண்ணிக்கிட்டே இருக்காது. பதினெட்டு வருஷமாக ஒரே அப்படியே பண்ணிக்கிட்டு அப்படியே இப்போ மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார்.
இதுலேயே அப்டேட் ஆகி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரைட் ரைட் சரி, நல்லது நல்லது.
Okay sir.
So கண்டிப்பாக வந்து சார் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டுமே கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பண்ணிட்டு பதினெட்டு வருஷமாக பதினெட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
பதினெட்டு வருஷமா.
ஸோ அப்போ அதில் வந்து எப்படிலாம் வந்து உங்களுக்கு கஸ்டமருக்கு நல்ல விதமாக கொடுக்கணுங்கிறத
ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் அந்த அப்படியே மாற்றிடுவோம் சார்.
அதுதான் அதுதான் அதில் அப்டேட் ஆகி அப்படியே வந்திருக்கீங்க.
அப்படியே பண்ணி அது
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். நானே உங்கள் வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். அதனால் வந்து மறக்காமல் வந்து நம்ம mg tv channel பேரை சொல்லி வாங்குங்க. அப்போ அந்த பாஞ்சு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து மற்ற மற்ற ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கால் வரும். ஆனால் நீங்கள் mg tv நான் சேனல் பார்த்துட்டுன்னு சொல்லும் போது தான் அந்த ஆஃபர் கிடைக்கும். அப்படி தானே சார்?
கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
கண்டிப்பாக. ஸோ அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நம்ம சேனல் பேரை சொல்லி கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி குரூப், ஃப்ரெண்ட்ஸ் குரூப், அந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் யூஸ் ஆகட்டும். மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்பெறுங்க. இதே போல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
வணக்கம் சார். வணக்கம்.